ஞாயிற்றுக்கிழமைக்கான விடைகளை பார்க்க போகிறோம். கொஞ்சம் யோசிங்க. பரிசு ரூபாய் 5000. சரியான விடை எழுதி அனுப்பும் 10 வாசகர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலா ரூபாய் 500 பரிசு அளிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே எழுத்தை 2 எழுத்து நிரப்பினால் வார்த்தை கிடைத்துவிடும். கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கொஸ்டின் 1 டேஸ் இல்ல டேஸ் இன் கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து ரெண்டாவதை பார்க்கலாம். டேஸ் மர டேஸ் இம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஆன்சர் வந்து சமரசம். ச ச ம ர மறுபடி ச, சமரசம். அடுத்து கொஸ்டின் 3 டேஸ் இர்ச்சிப் டேஸ் இட்டரைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஆன்சர் வந்து பயிற்சி பட்டறை. இங்கேயும் பா இங்கேயும் பா, பயிற்சி பட்டறை. அடுத்து நாலாவது இது பா டேஸ் இப்பா டேஸ் யாகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஆன்சர் வந்து படிப்படியாக. டி இங்கேயும் டி, படிப்படியாக. அடுத்து கொஸ்டின் நம்பர் 5 டேஸ் ரூ அப்புறம் டேஸ் கல்னு கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஆன்சர் வந்து மருமகள். இங்கேயும் மா இங்கேயும் மா. ஓகே, இந்த ஒன்று மட்டும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. சரி, இதனுடைய பரிசு பெற்ற விவரங்களுடைய இதை பார்க்கலாமா? தலா ரூபாய் 500 பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலியின் விவரங்கள் வந்து 1வது நம்பர் ஸ்ரீ உதயா தஞ்சாவூர், நா மஹி ச நா மதியழகி ஈரோடு, ஹா சாய் கீதா விருதுநகர், எம் மீனா கோயம்புத்தூர், ரா ரத்னா திருநெல்வேலி, பே ஆ பூஜா சேலம், எம் ஜாஷிரா திருச்சி, ஜே மெர்லின் ராமநாதபுரம், ஆர் வசந்தி ராணிப்பேட்டை, அமுதா புதுக்கோட்டை. இந்த 10 நபர்கள் வந்து போன வாரம் பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள். இந்த ஒன்று மட்டும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு பெல் பட்டன் அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.